பெயர் ரம்யா, வயது 32, ஒரு கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரிகிறாள். கூர்மையான அறிவு, கனிவான பேச்சு மற்றும் வசீகரமான தோற்றம் கொண்டவள். கணவன் வெளிநாட்டில் வேலை செய்வதால் ரம்யாவின் வாழ்க்கை ஒருவித தனிமையிலும் சலிப்பிலும் நகர்ந்து கொண்டிருந்தது. மனதிற்குள் எத்தனையோ ஆசைகள் இருந்தாலும் அவற்றை பகிர்ந்து கொள்ள ஆளில்லாமல் தவித்தாள். மாணவன் கார்த்திக், வயது 21, இறுதியாண்டு மாணவன், துடிப்பான இளைஞன். ரம்யாவின் வகுப்பில் படிக்கும் அவன் அவள் மீது மிகுந்த மதிப்பும் ஈர்ப்பும் கொண்டிருந்தான். கதை தொடங்குகிறது. அன்று ஒரு பலமான மழை நாள். கல்லூரி முடிந்து மாணவர்கள் அனைவரும் கிளம்பிவிட்டனர். ரம்யா தனது அறையில் சில கோப்பங்களை சரிபார்த்து கொண்டிருந்தாள். அப்போது கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. கார்த்திக் கையில் ஒரு ப்ராஜெக்ட் ஃபைலுடன் நின்றிருந்தான். மேடம், இந்த ப்ராஜெக்ட் பத்தி கொஞ்சம் பேசணும் என்றான் கார்த்திக். உள்ளே வா கார்த்திக் என்று ரம்யா அழைத்தாள். வெளியே மழை சத்தம் பலமாக தெரிந்தது. அறையில் வெளிச்சம் குறைவாக இருந்த அந்த சூழலில் ரம்யாவின் அருகாமையும் அவள் அணிந்திருந்த அழகான சேலையும் கார்த்திக்கை வெகுவாக கவர்ந்தது. என்ன அப்படி பார்க்கிறாய், உட்கார் என்றாள் ரம்யா மெல்லிய புன்னகையுடன். இல்லை மேடம், உங்களை பார்க்கவே ரொம்ப அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கு என்று மனதிற்குள் இருந்ததை வெளிப்படையாக சொன்னான் கார்த்திக். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆண் தன்னை ரசித்து பாராட்டுவது ரம்யாவிற்குள் ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. மழை நிற்கவில்லை. அவர்கள் இருவரும் இயல்பாக பேசத் தொடங்கினர். ரம்யா தனது தனிமையைப் பற்றியும் கணவன் அருகில் இல்லாத வருத்தத்தைப் பற்றியும் மெல்ல பகிர்ந்து கொண்டாள். கார்த்திக் அவளது கையை பிடித்து ஆறுதல் கூறினான். அந்த தொடுதல் இருவருக்கும் இடையே இருந்த ஆசிரியர் மாணவன் என்ற எல்லையை மெல்ல தகர்க்கத் தொடங்கியது. உன் அருகாமை எனக்கு ஏதோ ஒரு நிம்மதியை தருது கார்த்திக் என்று ரம்யா உணர்ச்சி வசப்பட்டு கூறினாள். கார்த்திக் அவளை நெருங்கி அவளது தோள்களில் கை வைத்தான். அவளிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை. இருவரின் உணர்ச்சிகளும் மழையின் வேகத்திற்கு இணையாக அதிகரித்தன. ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு தங்களின் நீண்ட நாள் ஏக்கங்களை தீர்த்து கொண்டனர். ரம்யாவின் அழகும் கார்த்திக்கின் இளமை துடிப்பும் அந்த அறையில் ஒரு புதிய உறவை உருவாக்கியது. அவர்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாகி தங்களுக்குள் இருந்த காமத்தையும் காதலையும் முழுமையாக பகிர்ந்து கொண்டனர். தனிமையில் வாடிய ரம்யாவிற்கு கார்த்திக்கின் அன்பு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. இந்த ரகசிய உறவு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு பக்கம் சமூக பயம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் அவர்கள் ஒருவருக்கொருவர் தரும் அந்த திருப்தியும் நிம்மதியும் அவர்களை தொடர்ந்து சந்திக்க வைத்தது.